அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. கடகராசி ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ராசி. சந்திரன் வலிமை பெறக்கூடிய ஒரு ராசி. கோச்சாரத்தில் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன், சுக்கிரன், குரு எல்லாமே பெரிய லாபம், பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார். துரோகமே பண்ண மாட்டாங்க கடகராசிக்காரங்க. யாருக்கும் அவ்வளோ சீக்கிரத்தில் யாருக்கும் வலியை கொடுக்க மாட்டாங்க. ரொம்ப புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கிற தன்மை உண்டு, விட்டு கொடுத்து போவாங்க. இவ்வளோ ஸ்பெஷலான ராசி. அதுலேயும் ஆயிலின் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். பூசம் அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா புனர்பூசம். இந்த மூணு நட்சத்திரத்தில் அஷ்டம சனி ஏப்ரல் எட்டில் வந்து ஏப்ரல் எட்டாம் தேதி சனி குரு நட்சத்திரத்துக்கு என்ட்ரானவுடனே அப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு ஆயிலி நட்சத்திரத்துக்கு. அப்போ அதுக்கு முன்னாடி அஷ்டம சனி இல்லையான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ராசிக்கு இருந்தது, நட்சத்திர அடிப்படையில் இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நிறைய முடிவுகள் எடுத்திருப்பாங்க. அந்த முடிவுகள் எல்லாமே கை கூட போகுது, சக்ஸஸ் ஆக போகுது. மிகப்பெரிய அளவில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி, வீடு, வாகனம், சொத்து, நிம்மதியான வாழ்க்கை, அற்புதமான ஒரு வாழ்க்கை, இது எல்லாமே சிறப்பாக அமைய போது. ஒரு பரிகாரம் மட்டும் தொடர்ந்து பண்ணணும். தெரிஞ்சோ தெரியாமல் யாருக்கோ வலியை கொடுத்துருக்கலாம், கோவப்பட்டிருக்கலாம், என்ன பண்ணியிருக்கலாம். நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இறைவா என்னை மன்னிச்சிடு அப்படின்னு இருபது டைம் எழுதுங்க. ஏன்னா இருபதுன்றது ரெண்டு, ரெண்டுன்றது சந்திரன். இது ரொம்ப சூப்பரான ஒரு பரிகாரம், ஓகேங்களா? அடுத்தது கோச்சார ரீதியாக இப்போ எப்படி இருக்குது? புதன், சுக்கிரன், குரு இது எல்லாமே பாதகஸ்தானத்தில் இருக்குங்க. எப்படிங்க நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரிய லாபங்களை அள்ளி கொடுக்கும். கொஞ்சம் ரிஸ்கான விஷயங்களை ஈடுபட வைக்கும். அதில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா அந்த பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானன்றது ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் தான் எடுத்துக்கணும். கோச்சாரத்தில் பொறுத்த வரைக்கும் அது பெரிய லாபத்தை கொடுக்கும். கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். கொஞ்சம் சில விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் இழுபறியாக இருக்கலாம். ஆனால் பல்ல கடிச்சின்னு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் வந்து கிடைக்கிற கட்டத்தில் போயிட்டு டக்குன்னு எமோஷனலாக, கோபமாக, கடுமையாக ஏதாவது பேசிட்டால் அதோடைய தன்மை தாக்கங்கள்லாம் குறையும். அப்புறம் இந்த இடத்துல துரோகமே செய்யாத ஒரு ராசினா அது கடகராசி. வலியை கொடுக்கவே கொடுக்காத ராசி கடகராசி. ஆக்சுவலி இது வந்து நூறு சதவீதம் உண்மையான விஷயம். ஆனால் இந்த இடத்துல மனசு ஸ்தானம்னு ஒன்று கெட்டு போகும்போது, ஆறு எட்டு பன்னெண்டோட தொடர்பு பெறும்போது, லக்னத்துக்கு அஞ்சாம் பாவம் கெட்டு போகும்போது சில தவறான முடிவுகளை எடுக்க வைக்கும். அது சில நேரங்களில் பெயினை கொடுக்கலாம். ஆனால் அந்த பெயின் வந்து ஜஸ்ட் டெம்பரவரி தான், அது சரியாயிடும். ஏன்னா இங்கே விதி அப்படின்றது ஒரு ரூல் இருக்குது பார்த்து, இந்த இடத்துல வந்து மனசை மாற்றிக்கிட்டே இருக்கும், மனசை மாற்றிக்கிட்டே இருக்கும், இப்படி அப்படி இப்படி அப்படின்னு தாவிக்கிட்டே இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும்போது எமோஷனலாக ட்ரிகர் ஆகிடும். இதுக்கிடையே ஒரு சப்ஜெக்ட் சொல்லிவிட்டு திருப்பி நான் சப்ஜெக்டுக்குள்ளே வரேங்க. Very sorry. Vijay ஆனந்த்ன்ற ஒரு நியூமராலஜியில் செம்ம ஸ்பெஷலிஸ்ட். இவருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வெறும் பேர் டேட்டா பார்த்து சொன்னீங்கனாலே ப்ரிடிக்ஷன் அக்யூரேட்டாக அடிப்பார். இப்போ எங்கிட்ட பார்க்கணுன்னா வீரா இந்த நம்பர் இருக்குது. பட் நான் கூட வந்து பார்த்திங்கன்னா டேட்டா பர்த் டைம் வேணும், பர்த் பிளேஸ் வேணும், எல் நிறைய கேட்பேன். இருந்தால் தான் பார்க்க முடியும். ஒரு வெறும் டேட்டா பற்றி பேர் வச்சு செமையாக சொல்கிறாரு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? என்கிட்ட பார்க்கணும் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம்.
திடீர்னு நடுவுலேயே சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. ரொம்ப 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 ஸ்பெஷலான ஒரு லைஃப் வந்து நீங்கள் லீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் போராட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்குது, ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்குது. எப்பயுமே செவ்வாயோடைய தன்மை மனசு ஸ்தானமாக வருது கடகத்துக்கு. கோச்சாரத்தில் ராகுவோட பிடியில் இருக்குது, அடுத்தது மேஷத்துக்கு வரப்போகுது. இந்த ஒரு டச்சு எப்பயுமே என்னன்னு கேட்டிங்கன்னா அழுக வச்சுட்டே இருக்கும். தனிமையில் உட்காந்து அழுதுகிட்டே இருக்க வைக்கும். ஒரு மாதிரி எமோஷனுக்குள்ளே கொண்டு போயிடும். அந்த எமோஷன் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தன்னிலை மறந்து செய்யக்கூடிய ஒரு செயல் எதிர்மறை விளைவுகளையும் எதிர்மறை எண்ணங்களையும் அதிக அளவில் தாக்கத்தை கொடுத்துட்ருக்கு. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக வந்து மருத்துவத்தை குறிக்கக்கூடியதும் செவ்வாய் தான். ராசிக்கு பத்து, இப்போ கடக லக்கணத்தை எடுத்துட்டிங்கனாலும் பத்தாம் இடமா வரும். ராசிக்கும் நம்ம சொல்கிறோம், லக்கணத்துக்கும் சொல்கிறேன் கூடுதலாக. லக்கணத்துக்கும் வந்து பலன்கள் நிறைய விஷயங்கள் பொருந்தும். அப்போ வந்து இந்த இடத்துல பெரிய லாபன்றதை கொடுக்கறதுக்கு நிறைய வழி வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அந்த வாய்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் கிட்ட நெருக்கத்தில் வர மாதிரி கை தவறி விட்டு போகிற மாதிரி இருக்கும். இந்த டைமில் குலதெய்வம் கோயிலுக்கு போகணும். இது கணவருடைய குலதெய்வம் இல்லை தந்தையுடைய குலதெய்வம். கல்யாணம் ஆயிடுச்சுனாலே தன்னை கணவருடைய குலதெய்வம் தான். கலதெய்வ கணவருடைய குலதெய்வத்துடைய அனுகிரகம் வந்து கிடைக்கல, தடைபட்டிருக்கு, பூர்வ புண்ணியஸ்தானம் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற நிலையில் இருக்கும்போது சில தடுமாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே இருப்பாங்க, சூசைட் கூட ட்ரை பண்ணியிருப்பாங்க. ரொம்ப கவலையான விஷயங்களை கொடுத்துருக்கோம், எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக கொடுத்துட்டே இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நெகட்டிவ் எனர்ஜி சுற்றிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு மஞ்சள் நீர் தெளி தெளிங்க. ஏன்னா ராசிக்கு ஆறுக்குரிய குரு ஒன்பதுக்குரிய குரு சாந்தமான நிலை, குருவுடைய நிலை எப்பயுமே சாந்தமான ஒரு நிலை கொண்டு போயிடும். அது ஒரு பியூர் அப்படியே ஒரு சோல் வந்து என்றைக்குமேங்க நம்ம சோல் வந்து ரொம்ப முக்கியங்க. இங்கே தனித்தனி ஜென்மங்கள் இருக்குது, தனித்தனி ஆத்மாக்கள் எல்லாருமே. ஒரு ஒரு ஆத்மாவுக்கும் ஒரு ஆசை ஆசைகள் அதிகமாக ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும். இந்த இடத்துல வந்து ஆசையெல்லாம் தூக்கி போட்டு ஒரு ஆத்மா இருக்குதுன்னா அந்த ஆத்மா ஒன்றுமே பண்ணாது. உதாரணத்துக்கு எனக்கு இருக்குது, இதை பெருமையாக சொல்லிக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா இந்த இடத்துல ஆத்மான்ற ஒரு மனநிலை வந்து நிரந்தரமானது, உடல் நிலையில் அது. இன்றைக்கி நம்ம முகத்துக்கு அழ அழகாக இருக்கணும், அது இது நான் வாச நிறைய விஷயங்களை பண்ணுறோம். பட் வந்து பார்த்திங்கன்னா உடல் நிலையில் அது, ஆனால் ஆத்மா நிலை உள்ளது. உடல் என்பது சந்திரன் நிலையில் அது, ஆனால் ஆத்மான்ற சூரியன் நிலை உள்ளது. அந்த ஆத்மாவை தூய்மைப்படுத்தணும்னா எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். எதிர்பார்ப்பு இல்லாமல் இருந்தோம்னா எவ்வளோ பெரிய வழி யாராவது கொடுத்தாலும் பாவம் அவங்க தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு டம்ஸ் ஜஸ்ட் லைக் that அப்படியே கம்முன்னு போயிடுவோம். ஏன்னா அந்த மனநிலை எனக்கு இருக்குது, அதனால் போயிட்டுருக்கேன். நிறைய நேரங்கள் நிறைய விஷயங்கள்ல அந்த மனநிலை ரொம்ப முக்கியங்க. அந்த மனநிலை லட்சத்தில் ஒருத்தவங்களுக்கு தான் வரும், கோடியில் ஒருத்தவங்க தான் வரும்னு சொல்லுவாங்க. இல்லை, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு வரப்போகுது. அந்த மனநிலைக்குள்ளே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. என்னங்க எல்லாம் கிடைக்கும், சொத்து வரும், பணம் வரும், கண்டிப்பாக வரும், எல்லாமே சக்ஸஸ் ஆகும், எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. கோச்சாரத்தில் பதினொன்றில் குரு இருந்தாலே ஃபேவர் தான். இந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு ஒருவேளை குலதெய்வ கோயிலுக்கு போக முடியல, குலதெய்வத்துடைய சாபம் இருக்குது, குலதெய்வத்துடைய சாபம் கணவருக்கு இருக்குது, த தந்தையுடைய குலதெய்வத்துக்கு போக முடியாது பெண்ணாக இருந்தால், ஆணாக இருந்தால் தந்தையுடைய குலதெய்வம் தான் கண்டினியூ ஆகும். அப்போ பெண்ணுக்கு தான் இந்த இடத்துல வந்து வீட்டு வாசலில் ரெண்டு விளக்குங்க, ரெண்டு விளக்கை ஏற்றிட்டு வாசப்படி வணங்கிட்டு வீட்டு உள்ளே போயிட்டு ஒரு கிளாஸை தண்ணி எடுத்து முன்னோர்கள் நினச்சிட்டு, நீங்கள் இருக்கீங்கப்பா, முன்னோர்கள் இருக்கீங்க, குலதெய்வம் இருக்கீங்க அப்படின்னு நினச்சிட்டு தண்ணி குடிக்கும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டில் எல்லாருமே மாறிடுவாங்க. வீட்டில் யாராவது ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க, கவலைப்பட்டிருக்காங்க, எல்லா நிலையும் டோட்டலாக மாறிடும். டோட்டலாக மாறி ஒரு தெளிவான ஒரு வழிக்குள்ளே போக வைக்கும். அந்த பாதை உங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றி, பிரமிப்பான வளர்ச்சி, நினச்சி பார்க்க முடியாத சந்தோஷங்கள், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, எல்லாம் எல்லாம் எல்லா விஷயமும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இந்த ஒரு எனர்ஜி லெவல் ரொம்ப முக்கியங்க. இப்போ செவ்வாய் மேஷத்துக்கு வந்தவுடன் கடகத்துக்கு பத்தாம் இடம், தொழிலில் பிரம்மாண்டமான வெற்றி. அதுவும் மருத்துவத்துறையில் இருக்கவங்களாம் ரொம்ப ஸ்பெஷல், சூப்பராக இருக்கும். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். அதுலேயும் வந்து மிக முக்கியமாக வந்து இனிப்பு சார்ந்த உணவு வகைகளில் சாப்பிட்றதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா கண்டினியூவாக ட்ராவல் பண்ணக்கூடிய சுக்கிரனுடைய நிலை அடுத்தடுத்தது விரயம், ஜென்மம், மூன்று நிலைகளில் கொஞ்சம் கோபம், விராக்தி, வெறுப்பு போன்ற விஷயங்களை உங்களை அறியாமல் வர வைத்து கொண்டிருக்கும். இதில் தெளிவாக இருந்துட்டிங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். முக்கியமாக முடிஞ்சு போன விஷயங்களை நினச்சி வருத்தப்படாதீங்க. கர்மா வினைகள் எல்லோரும் நடந்துருச்சு, ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதை நினச்சி நினச்சி வருந்துட்டு இருக்கிறதோ வருத்தப்பட்டுட்டு இருக்கிறதோ அந்த செயலெல்லாம் செய்யவே செய்யாதீங்க. நீங்கள் விட்டு கொடுத்து போங்க, உங்களுக்கு பெரிய ஒரு வளர்ச்சி, பெரிய ஒரு ஏற்றம், பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம், உயர்வான மனிதர்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், உன்னத நிலை, மிக சிறந்த நிலை, இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்தது வந்து குரு பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கு போனவுடன் பெரிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சியை அனைத்தையும் கொடுக்கும். மிக முக்கியமாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப நாளாக தடையாக இருந்த விஷயங்கள், தடை கற்களாக இருந்த எல்லாமே கிளியர் பண்ணி கொடுத்துரும். கடனை ஃபுல்லாக கிளியர் பண்ணிடலாம், அடைச்சிடலாம் நீங்கள். ஏன்னா கடன் நெருக்கடியிலையும் நீங்கள் இருக்கிறீங்க ரொம்பவும். ஆறுக்கு ஆறில் மறைஞ்சிருப்பது ஒரு நலமாக இருந்தாலும் அந்த ஆறாம் பாவத்தில் சுக்கிரனோட வீட்டில் விலை உயர்ந்த பொருட்கள், விலை உயர்ந்த விஷயங்களுக்காக கடன் வாங்க வைக்கும். கடன் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிங்க. ரொம்ப முக்கியமாக நீங்கள் தொடர்ச்சியாக பூனை நாய்களுக்கு உணவு அளியுங்கள். செவ்வாயின் தாக்கங்கள் குறையும். கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் உள்ள மீன்களுக்கு பொறி போடுங்கள். மீன்கள் சாப்பிடும்போது மனசு சாந்தமாகும். மாச மரம் செடி கொடிகளில் பச்சரிசி, சர்க்கரை, எள்ளு, சர்க்கரை கலந்து, இல்லை நாட்டு சர்க்கரை கலந்து கூட போடலாம். இதெல்லாம் பண்ணுங்கள். உங்களுடைய லைஃப்பில் ஒரு பெரிய மேஜிக், சந்தோஷம் கிடைக்கும், நடக்கும்.
ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா, எங்கிட்ட பார்க்கணுன்னா வீரா அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விஜயானந்த் அவர்கிட்ட பார்க்கணுன்னா நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணுறது அவருக்கு கால் பண்ணுங்கள். என்கிட்ட பார்க்குறத விட அவர்கிட்ட பாருங்கள், ரொம்ப சூப்பராக டீட்டெயிலிங்காக சொல்லுவார். உங்களுக்கு இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். இறைவன் உங்களுக்கு துணை நிற்பார். மகிழ்ச்சிகரமான நிறைய செய்திகள், நிறைய விஷயங்கள் உங்களை நோக்கி வரப்போகிறது.